நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதியின் அற்புதம். நான் தமிழ்நாட்டின் கோயம்புத்தூரை சேர்ந்த தீபா கிருஷ்ணகுமார். இந்த ஆண்டு ஸ்ரீ பகவானின் எழுபத்தி நாலாயிரம் தீக்ஷா யக்ஞாவிலும் சமீபத்தில் நடந்த முக்தி நவராத்திரி ஹோமத்திலும் எங்கள் குடும்பம் கலந்து கொள்ளும் பாக்கியம் கிடைத்தது. இந்த அற்புத நவராத்திரி ஹோமத்திற்கு பிறகு என் கண்ணோட்டங்களில் என்னால் மாற்றங்களை காண முடிகின்றது. முன்பை போல் துயரப்பட்ட நாட்கள் இப்போது இல்லை. நான் எதிர்கொண்ட பிரச்சனைகள் இன்னும் இருக்கின்றன. ஆனால் வேதனைகளும் குற்றச்சாட்டுகளும் நீங்கிவிட்டன. வாழ்க்கை இப்போது மிகவும் நிம்மதியாகவும் எளிமையாகவும் தெரிகின்றது. உள் போராட்டங்கள், குற்ற உணர்வு, பயம் அல்லது எடை போடுதல் இல்லை. சாட்சி பாவம் எல்லா நேரத்திலும் இருக்கின்றது. என்னவோ தீவிர விழிப்புணர்வு இருக்கின்றது. கடந்த காலத்தை பற்றியோ எதிர்காலத்தை பற்றியோ எந்த போராட்டமும் இல்லாமல் நான் நிகழ்காலத்தில் வாழ்கின்றேன். தொடர்ந்து நடந்து கொண்டிருந்த உள் உரையாடல் மறைந்துவிட்டது. அமைதி மற்றும் நிம்மதி நிலவுகின்றது. என்னால் தெளிவான முடிவுகளை எடுக்கவும் என்னை சுற்றியுள்ள அனைவருடனும் பழகவும் முடிகின்றது. இப்போது நான் என் குடும்ப உறுப்பினர்களுடன் நிம்மதியாக இருக்கின்றேன். அவர்களை நான் இப்போது எடை போடுவதில்லை. எல்லா விதமான சூழ்நிலைகளையும் என்னால் சிரமமின்றி கையாள முடிகின்றது. Sri Paramjyothi Bhagavati பகவானின் தெய்வீக அன்பும் அருளும் என் வாழ்க்கையை முழுமையாக சூழ்ந்துள்ளதை நான் அனுபவித்து வருகின்றேன். எனக்குள் அமைதியை அருளிய Sri Paramjyothi Bhagavati பகவானுக்கு எல்லையற்ற நன்றிகளை சமர்ப்பிக்கின்றேன்.